Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நாட்டுக்கோழி மண்பானை சமையல். எங்கள் எங்கள் அக்கா சுமதி அக்கா நாட்டுக்கோழி சமையலில் ஸ்பெஷலிஸ்ட், ஃபஸ்ட் கிளாஸாக சமைப்பாங்க. பாருங்கள் நாட்டுக்கோழி எப்படின்னு பாருங்க, அப்படியே சுட சுட வெந்துட்டு இருக்குதுங்க மசாலாவில். பாருங்க, மண்பானை சமையலில் வந்து நீங்கள் வந்து நாட்டுக்கோழி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. சில பேர் கடையில் போய் சாப்பிடுவாங்க, அதெல்லாம் ஒரு டேஸ்ட்டாக இருக்காதுங்க. இது நேச்சுரல் சமையல். காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சு போய் நாட்டுக்கோழி கடையில் போய் கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வந்து அதை வந்து மசாலா மிக்ஸ் பண்ணி மண்பானை அடுப்பு மண்பானை சமையலில் நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா தான் இருக்கும், சூப்பராக இருக்குங்க. நாட்டுக்கோழி ரொம்ப ரொம்ப ஹெவி ப்ரோட்டீன் ஃபுட்டு. பாருங்க எப்படி கலரிட்டு இருக்கிறாங்க பாருங்க, அவ்வளோ ஒரு ஸ்பெஷலிஸ்ட் நாட்டுக்கோழி. இவங்க டேஸ்ட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் வெளியில் கடையில் போய் சாப்பிட மாட்டீங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சமையலில் ஸ்பெலிஸ் ஸ்பெஷலிஸ்ட்டு எங்கள் சுமதி அக்கா. அதனால் நீங்கள் வந்து இந்த வீடியோ மறக்காமல் பார்த்துட்டு நீங்களும் இந்த மாதிரி நாட்டுக்கோழி சமைங்க, மண்பானையில் சமைங்க. கேஸ் அடுப்பில் சமைச்சா டேஸ்ட் வராது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக கொண்டு வரோன்னா பாருங்கள் மசாலா எப்படிங்க மேலே அப்படியே வெந்துட்டு இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. பார்க்குறக்கே நெ எச்சி ஊறுது. நீ சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். நான் சாப்பிடும்போது உங்களுக்கு ஒரு வீடியோ அனுப்புகிறேன். அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக நீங்கள் நாட்டுக்கோழி சமைக்கலாம். பாருங்கள் அடுப்பு பாருங்க, விறகு அடுப்பில் தான் செய்கிறேங்க. கேஸ் அடுப்பில் நாங்கள் வந்து நாட்டுக்கோழி எப்பவுமே எந்த காலத்துலையும் செய்ய மாட்டோங்க. என்ன காரணம்னா அந்த காலத்தில் வந்து மண்பானையில் தான் வந்து உங்களுக்கு எல்லாமே சமைப்பாங்க. இப்போல்லாம் வந்து ஆடம்பரம் ஆகி போச்சு, கேஸு பெரிய பெரிய ஸ்டவ்வெல்லாம் வந்து அப்படி சமைச்சு பழகிட்டாங்க. ஆனால் மண்பானையில் நீங்கள் வந்து சமைச்சிங்கன்னா அந்தளவுக்கு டேஸ்ட்டுங்க. நீங்கள் முன்னோர்களில் முதல்ல என்ன சொல்லுவாங்கன்னா, மண்பானையில் நீங்கள் சமைச்சிங்கன்னா அதிக நாள் உயிர் வாழலாம். என்ன காரணம்னா நேச்சுரல் ஃபுட்டு மண்பானை சமையலுங்கிறது நாட்டுக்கோழி, மண்பானை நாட்டுக்கோழி சமையல். பாருங்க இந்த பீஸ் எல்லாம் எப்படி மேலே அப்படியே வெந்துட்டு இருக்குது. முழுசாக வெந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். பாருங்க மொத்தத்தில் நாட்டுக்கோழி மண்பா மண்பானை சமையல் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை எங்களுடைய அக்கா வீட்டில் சுமதி அக்கா ஸ்பெஷலிஸ்ட்டுங்க. எல்லாமே அந்த அக்கா சூப்பராக செய்வாங்க. அது நாட்டுக்கோழி ஸ்பெஷலிஸ்ட்டு. ஓகே, இங்கே பாருங்க பாருங்க எப்படியெல்லாம் இருக்குன்னு பாருங்க. இந்த பீஸ் எல்லாம் பாருங்கள் எப்படி எப்படி வந்துட்டுக்குன்னு பாருங்க
ஆமா, நான் அங்க கல்யாணத்துக்கு போவேண்டாமா?
பாருங்க.
நான் மூன்றரைக்கு நாலுக்கெல்லாம் போக முடியாது, முக்கால் மணி நேரம்.
இது ஒரு குக்கிங் வீடியோ. குக்கிங் வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் குழந்தைகளுக்கு நாட்டுக்கோழியை நீங்கள் சமைச்சு கொடுங்க. நாட்டுக்கோழியை நீங்கள் கொடுத்தீங்கன்னா எலும்புலேருந்து எல்லாமே நல்லா போனால் நல்லா பெருசாக வருங்க. ஃபுட்டு ஹெவி ஃபுட்டுங்கிறது பிராய்லர் கோழி கிடையாது, நாட்டுக்கோழி, ஒரிஜினல் நாட்டுக்கோழி. சில பேர் கடையில் வந்து ஏமாற்றுவாங்க, நாங்கள் அப்படி கிடையாது. கடையில் பார்த்து பார்த்து எடுப்போம். காலையில் பார்த்து நாட்டுக்கோழியை எடுத்து கழுவி அதுக்கப்புறம் மண்பானை கழுவி அடுப்பு விறகு அடுப்பில் வச்சு சமைக்கிறோங்க. அது எங்கள் அக்கா சமையல்னால் எங்களுக்கு கொள்ள டேஸ்ட்டு. நாங்கள் வந்து வருஷம் பூரா இந்த அக்கா வீட்டில் சாப்பிடுவோம். ஓகே, இது ஒரு அருமையான வீடியோ நான் நினைக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பார்த்து ரசிக்கவும். நன்றி, வணக்கம்.